ஐயா வணக்கங்க.
வணக்கம். நீங்க யாரு?
ஐயா, ஜவ்வரிசி சுப்பிரமணி இருக்கிறாருல்ல, அவங்களோட பையங்க.
ஓ, சுப்பிரமணியத்தோட பையனா?
ஆமாங்க ஐயா.
ஆ, என்னப்பா சொல்லுப்பா,
ஐயா, நான் சொல்கிறேன்னு நீங்கள் என்ன தப்பாக நினைக்கக்கூடாது. ஏன்னா உங்கள் குடும்பம் நல்லதுக்கு தாங்க சொல்கிறேன் நான்.
என்னப்பா விஷயம் சொல்லுப்பா.
இப்போ உங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போகிறானே கேபிள்காரன், அவனுக்கும் உங்கள் பொண்ணுக்கும் லவ்வுங்க.
ஏ, வார்த்தை அளந்து பேசு. யாருகிட்ட என்னடா வார்த்தை பேசுற? என்கிட்டயே என் பொண்ணை பத்தி தப்பா பேசுறியா? பேசுறதுக்கு நாக்கு இருக்காது, அடிச்சு தொங்க விட்டுருவேன். என் பொண்ணை நான் எப்படி வளர்த்துருக்கேன் தெரியுமா?
ஐயா, நீங்க பொண்ணை நல்லா தான் வளர்த்துருக்கீங்க. ஆனா வயசு இருபத்தி ஒன்னாச்சு, அப்படிதான் இருக்கும்.
ஐயா, உங்க பொண்ணு நல்ல பொண்ணு தான். ஆனா அந்த டேபிளுக்காரன் ஆசை வார்த்தையை காட்டி உங்க பொண்ணை மயக்கி வச்சிருக்கிறான்.
ஐயா, இந்த கேபிள்காரன் இப்போ எதுக்கு வீட்டுக்கு வந்துட்டு போகிறான்?
ஏ தம்பி, நான் தான் வீட்டில் படம் தெரியலன்னு ஃபோன் பண்ணேன்.
எப்போ வர சொன்னீங்க?
இப்போதான் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ணேன்.
பாருங்கப்பா, எந்த கேபிள்காரனாவது ஃபோன் பண்ணி பத்தே நிமிஷத்தில் வந்துட்டு போவானா?
நூறு வாட்டி போன் பண்ணி அதுக்கப்புறமா அடுத்த மாசம் பணம் கட்ட மாட்டேன்னு சொன்னாதான் அதுக்கப்புறமா தான் உடனே வருவான்.
போன் போட்ட உடனே வீட்டு வாசல் நிக்கிறான்னா அது என்னன்னு நீங்க தான் புரிஞ்சுக்கணும்.
ஐயா, நாங்க சொல்றது நம்பிக்கை இல்லைன்னா இந்த போன்ல உங்க பொண்ணோட வீடியோ இருக்கு, நல்லா பாருங்க.
ஐயா, பால்காரன் பேப்பருக்கெல்லாம் வீட்டு வாசலோடு அனுப்பிடலாம். ஆனா கேபிள்காரன் மட்டும் எங்க எங்க எந்தெந்த ரூம்ல டிவி இருக்குதோ எல்லா ரூமுக்கும் வருவான். ஐயா, பார்த்து நீங்க தான் ஜாக்கிரதையா இருந்துக்கணும். அப்ப நான் வரட்டா? அவன் தான் கனெக்ஷன் கொடுப்பானா? நான் மெயின் ஒயரே கட் பண்ணிட்டல.
ஏ சக்தி, இன்னுமே கேபிள் கனெக்ஷனே கிடையாது அவளுக்கு, டிடிஹெச் தான். டேய் மச்சி, நான் இன்னைக்கு ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கிறேன்டா. வாண்டா, இன்னைக்கு பார்ட்டி போலாம்டா.
மஸ்காரா போட்டு மயக்குறியே, மஸ்தானி பேசி கவுக்குறியே.
மஸ்காரா போட்டு மக்கர்னா, மஸ்தானா பேசி கோக்கர்னா.
ஏ மதன மோக ரூப சுந்தரி, என் கூட்டணிக்கு நீதான் மந்திரி.
ஏ மதன மோக ரூப சுந்தராரா, என் ராத்திரியில் பூத்த சந்திராரா.
மஸ்காரா போட்டு மயக்குறியே, மஸ்தானி பேசி கவுக்குறியே.
மஸ்காரா போட்டு மக்கர்னா, மஸ்தானா பேசி கோக்கர்னா.
ஷாக் அடிக்குது, ஷாக் அடிக்குது, ஷாக் அடிக்குது, ஷாக். மூச்சு முட்டுது, மூச்சு முட்டுது, நீ இடிச்சது நேக்கு.
ஏ காத்தடிக்குது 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 காத்து, ஏ வேத்து கொட்டுது வேத்து கொட்டுது நீ முறை பத பாத்து.
நீ கடலு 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 அல தழும்புற கடலு, நான் படகு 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 அல மதக்குற படகு.
உதடு சுகர் உடம்பு ஃபயர் டோட்டல் கிளாமர், என்ன பார்த்தா ஏறும் ஃபீவர்.
மஸ்காரா போட்டு மயக்குறியே, மஸ்தானி பேசி கவுக்குறியே.
மஸ்காரா போட்டு மக்கர்னா, மஸ்தானா பேசி கோக்கர்னா.
Aplada e toque Los pies. Confío perder el control.
Sexy ஹிப்ல செக்ஸி ஹிப்ல சொக்கி நிக்கிறேன் நான். கொஞ்சம் அப்புல ஆன ஸ்லிப்ல செத்தா நூறு மேன்.
ஏ ஹாட் நைட்ல ஹாட் நைட்ல டால் அடிக்குது மூணு. ஹிட் கொறிக்க சூட்டு தனிக்க கூல ஏசி நானு.
திமிரு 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 உன் அழகுல திமிரு, நீ தவறு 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 கொஞ்சம் தயக்கத்தை தவறு.
கோல்டு சில்வர் டைமண்ட் கலந்து வடிச்ச சிலைத உங்க முன்னால் பொண்ணா அலையுதா.
மஸ்காரா போட்டு மயக்குறியே, மஸ்தானி பேசி கவுக்குறியே.
மஸ்காரா போட்டு மக்கர்னா மஸ்தானா பேசி கோக்கர்னா.
ஏ மதன மோகரூப சுந்தரி, என் கூட்டணிக்கு நீதான் மந்திரி.
மதன மோக ரூப சுந்தராரா என் ராத்திரியில் பூத்த சந்திராரா.
மஸ்காரா போட்டு மயக்குறியே, மஸ்தானி பேசி கவுக்குறியே.
மஸ்காரா போட்டு மக்கர்னா மஸ்தானா பேசி கோக்கர்னா.
ஏ லதா,
என்னப்பா கூப்பிட்டீங்களா?
ஏ அடி பாவி, நம்ம குடும்ப மானத்தையே வாங்கிட்டியா? ஏ அந்த கேபிள் டிவி காரனுக்கு உனக்கு என்ன சம்மதம்? நம்ம குடும்பத்தோட அந்தஸ்து என்ன, கௌரவம் என்ன, எல்லாத்தையும் குழி தோண்டி புதைச்சிட்டிய பாவி. போயும் போயும் அந்த கொலகார குடும்பத்தோட பழகி இருக்கிறிய பாரதேசி நாய. இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சா நான் எப்படி தலை நிமிர்ந்து நடக்கிறது? இது நாலு பேத்துக்கு தெரியறதுக்கு முன்னாடி அந்த கோயம்புத்தூர் டாக்டர் மாப்பிள்ளைக்கு பேசி உனக்கு கல்யாணத்தை முடிச்சிட வேண்டியதுதான். இனிமே வீட்டை விட்டு நீ வெளியே போக கூடாது, வீட்டுக்குள்ளே ஆடி.
அந்த கேபிள் வசூலாக எப்படி இருக்குது? இந்த வேலை உனக்கு பிடிச்சிருக்கா?
மாமா, இந்த கேபிள் வசூல்லாம் ஓகே தான், ஆனால் அந்த கந்து வசூலை நினச்சாதான்.
ஏன் இழுக்கிறீங்க? புரியுற மாதிரி சொல்லு மாப்பிள்ள.
மாமா, என் மூஞ்ச பார்த்தா காமெடி மூஞ்சி மாதிரி இருக்கு. அதனால என் மூஞ்ச இந்த ஊரில் எல்லாம் உத்து பார்த்தாங்கன்னு வச்சுக்கங்க, எல்லாம் விழுந்து விழுந்து சிரிப்பாங்க.
ஆனால் நான் கேபிள் வசூலுக்கு போனேன்னு வச்சுக்கோங்க, இந்த ஊரில் இருக்கிற பெண்களெல்லாம் எனக்கு காப்பி போட்டு கொடுத்து ஜூஸ் போட்டு கொடுத்து பாக்கெட் நிறையா பணத்தை கொடுத்து அனுப்புகிறாங்க. ஆனால் அந்த கந்து வட்டி வசூலுக்கு போனேன்னு வச்சுக்கோமாமா, ஒரு பையன் கூட பத்து பைசா தர மாட்டான். என்கிட்ட இருக்கிற பணத்தை பாக்கெட்டில் இருக்கிறத பிடுங்கி கோட்டர் அடிச்சுட்டு குப்புறப்படுத்துக்கிறானுங்க. அதனால எனக்கு இந்த கந்து வட்டி வசூல் வேண்டாமாமா.
சரி சரி.
கேபிள் கனெக்ஷன் மட்டும் நான் வசூல் பண்ணி உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறேன் மாமா.
ஓ சரி மாப்பிள்ள, உனக்கு எது பிடிச்சிருக்குதோ அது செய்யு. சரி சரி.
சரி மாமா.
ம்.
ஆளவே காணுமே ரெண்டு நாளா. ஃபோன் பண்ணால் சுவிட்ச் ஆஃபில் இருக்கு. என்ன பிரச்சனைன்னு தெரியலையே.
என்ன மாப்பிள்ள சோகமா இருக்கிற மாதிரி தெரியுது?
உன்னை பற்றி லதா என்கிட்ட சொல்லியிருக்கா, பேசாமல் போயிடு.
ஓ, என்னை பத்தி லதா உன்கிட்ட சொல்லிவிட்டாளா? என்ன ஒரு கோழி மூட்டி பாரு. என்னை பத்தி கோழி மூட்டினா நான் சும்மா இருப்பேனா? அதான் உங்களை பத்தி அவங்க அப்பங்கிட்ட கோழி மூட்டிட்டேன். மச்சி புரியல? உங்க காதலை பத்தி அவங்க அப்பங்கிட்ட போட்டு கொடுத்துட்டேன்.
அவங்க அப்ப லதாவை வீட்டுக்குள்ளேயே அடைச்சி வச்சுட்டான். இனிமே நீ அவளை சந்திக்க முடியாது, சந்திக்கவே முடியாது.
அது மட்டும் இல்ல, அவன் அப்பா மாப்பிள்ளை பார்த்து கல்யாணமே முடிக்க போறான். இனிமே அவரை பார்க்கவே முடியாது நீ.
மாப்பிள்ள கோயமுத்தூர், அது டாக்டர் மாப்பிள்ள. நீ சாதாரண கேபிள்காரன், வீடு வீடா பிச்சை எடுத்துக்கிட்டு தான் திரிவ. அவ இந்நேரம் டாக்டர் மாப்பிள்ளைய கட்டிக்கிட்டு சந்தோஷமா இருப்பா. நீ இங்கிருந்து ஆசீர்வாதம் பண்ண வேண்டியதான். என்னன்னு எங்கிருந்தாலும்
எங்கிருந்தாலும் வாழ்க, வாழ்க, வாழ்க.
அவள்
என்ன தல, என்ன தல, இவனை சோகமாக்கி நமக்கு என்ன பிரயோஜனம்?
உன்னை அவமானப்படுத்த லதா டாக்டர் மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருக்க போறா.
டேய் மச்சி, என் கேரக்டரையே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்களே. ஆ அவளை அவளை டாக்டர் மாப்பிள்ள கட்டிக்க விட்டுருவனா? இந்நேரம் அந்த டாக்டர் மாப்பிள்ளை கிட்ட பத்த வச்சாச்சு. நீங்க அன்னைக்கு எனக்கு போட்டோ அனுப்பி வச்சீங்கல்ல, அந்த போட்டோவை அந்த டாக்டருக்கு அனுப்பி வச்சாச்சு. இந்நேரம் வாட்ஸ்அப்பை பார்த்துருப்பான், கல்யாண பேச்ச நிறுத்திருப்பான். எப்படி?
என்ன தல, அந்த லதாவை நீ கல்யாணம் பண்ணிக்க போறியா?
No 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 no. அவ மனசுல சக்தி தான் இருக்கிறான். இன்னும் ரெண்டு நாளில வீட்டு விட்டு ஓடி வந்து கல்யாணம் பண்ணிக்குவாங்க. அது மட்டுமல்ல, கல்யாணம் ஆகாத அண்ணன் ஒருத்தர் இருக்கிறான் அவங்க வீட்டுல, வீட்டை விட்டு துரத்து விட்டுருவாங்க. இன்னும் ரெண்டு நாள்ல பிச்சை எடுத்துக்கிட்டு ரோடு ரோடா திரிய வேண்டியதான். அதை பார்த்து நான் ரசிக்க வேண்டியதான். நான் ரசிக்கிறத பார்த்து அவங்க நாடி நரம்பு அணுகைய நாடி நரம்பு சாவணும்டா.
பா, சத்தி எங்க தேடியும் கிடைக்கலப்பா. ஒருவேளை ஊர்ல சொன்ன மாதிரி அவன் கல்யாணம் லவ் பண்ற பொண்ணையே கல்யாணம் பண்ணியிருப்பானோ?
டேய் அரவிந்த், என்னடா சொல்ற? லட்சுமி, அவன் ஒரு தருதல தருதல நாய். நம்ம குடும்ப நாளத்தையே காத்துல பறக்க விட்டான். பெரிய பையன் இருக்கும்போது சின்ன பையன் கல்யாணம் பண்ணிட்டானே ஊரை தலை கட்ட முடியல. தலை குனி வச்சுட்டானே லட்சுமி, தலை குனி வச்சுட்டான்.
ஏங்க தயவு செஞ்சு கோவப்படாதீங்க. எதுவா இருந்தாலும் பொறுமையா பேசி தீர்த்துக்கலாம்.
பொறுமை எனக்கு கிடைக்குது, பொறுமை. பிள்ளையாரை பெற்று வச்சிருக்க புள்ள வரட்டும், அவனை எனக்கு ஒரு ரெண்டு ஒன்று பேத்துக்கிறேன்.
ஏங்க
அவன் வந்தானா வீட்டு பக்கம் உனக்கு கூட தெரியுது, சொல்லிவிட்டேன் நான்.
நீங்க அமைதியா இருங்க, வரட்டும் நான் பேசிக்கிறேன். தயவு செஞ்சு நீங்க அமைதியா இருங்க.
என்னடி அமைதியா இருக்கிறது? அமைதி செய்யறது தருதல நாய்.
ஏதோ விவரம் தெரியாம கேப்பார் பேச்சை கேட்டு ஏதாவது தப்பு பண்ணிருப்பான். நாம சொன்னா அவன் புரிஞ்சுக்குவான். நீங்க அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாதீங்க. அவனும் நம்ம பிள்ளை தானே, நாம எடுத்தெறிஞ்சு பேசிட்டா அவன் என்னங்க பண்ணுவான்? தயவு செஞ்சு அவன் மனசு நோகுற மாதிரி எந்த வார்த்தையும் விட்டுறாதீங்க.
நீ சொல்றதா எனக்கு புரியுது. நாம என்ன அப்படியே வளர்த்த அவன? வரட்டும் நாய், எப்பயாவது வீட்டு பக்கம் வந்தா.
ஏய் அங்க
என்னடா என்னடா இது, என்னடா காரியம் பண்ணிட்டு வந்து நிக்கிற?
லட்சுமி, அவன் என்ன பேச்சு? அவன் என்ன பேசுகிற? வா இந்த பக்கம், வா வா இந்த பக்கம்.
வேணாங்க, அவசரப்பட்டு எதுவும் பேசாதீங்க. அவங்க சின்ன ஜெருசுங்க. இப்போ நீங்க அவங்கள ஏதாவது பேசிட்டு அவங்க எங்கெங்க போவாங்க? இங்க பாருங்க, அவங்க சூழ்நிலை அவங்க வீட்லயே அவங்கள ஏத்துக்கல. இப்போ நாமளும் அவங்கள ஏத்துக்காம விட்டுட்டோம்னா சின்ன ஜெருசுங்க எங்கெங்க போகும்? மன்னிச்சு விட்டுருங்க. கூப்பிடுங்க வீட்டுக்கு.
லட்சுமி, நான் சொல்றதை சொல்லிவிட்டேன், அவ்வளவுதான். நீ அவனுக்கு சப்போர்ட் பேசுற மாதிரி இருந்ததுன்னா நீ அவனோட போயிட வேண்டியதான், புரிஞ்சுக்க.
ஏங்க தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்க. அவங்க பண்ணது தப்பு தான். அதுக்காக சின்ன ஜெருசுங்களை இப்படியே வெளியே அனுப்பிச்சா ராத்திரி நேரத்துல அவங்க எங்கெங்க போய் தங்குவாங்க? இன்னைக்கு நைட்டு மட்டும் நம்ம வீட்டுல தங்கிக்கிட்டோம். காலையில நாமளே ஒரு நல்ல வீடா பார்த்து அவங்கள தனி கொடுத்த வச்சிடலாம். நீங்க வாங்க.
ஏய் லட்சுமி, நில்லை, வாங்க வாங்க.
அப்பா என்னப்பா என்னப்பா பேசிட்டே இருக்கீங்க? ஏப்பா பிடிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டேன், தப்பு தான். நான் எங்க பாப்பா உங்களை விட்டு?
எங்க போறா? எங்க போய் செத்து போ, செத்து போடா. ஏன்னா அப்பா அப்பாங்கிற ஊர் மானத்துல தலை கட்டு முடி வச்சுட்டு அப்பாடா அப்பா. டேய், இன்னும் ஒரு முறை வீட்டு பக்கம் நின்னு நின்ன நடக்கிறது வேற. என் முகத்துல முடியாது. போட.
உன் காலில் கூட தயவு செஞ்சு வேற உள்ள வர சொல்லு. அவனை அனுப்பாதீங்க.
லட்சுமி, இதுக்கு மேல அவன் வீட்டு பக்கம் வந்தான் என் பணத்தை தானே தான் போகணும். சம்மதம் உனக்கு?
ஐயா நானும் வெறுங்கையோட வந்துட்டேன், நீ கட்டின புடவையோட வந்துட்ட. அந்த ஆண்டவன் நம்மளை நடு ரோட்டில் நிறுத்தி வச்சு பிச்சை எடுக்க கூட வக்கில்லாத நிலைமையில கொண்டு வந்துட்டான். பாத்தியா பாத்தியா?
எங்க மரத்தை வச்சவன் தண்ணி ஊற்றி தாங்க ஆகணும். ஏங்க எனக்கு ஒரு ராத்திரி நம்ம இந்த பஸ் ஸ்டாண்ட்லேயே படுத்திருந்துட்டு விடிஞ்சதும் ஏதோ ஒரு ஊருக்கு போய் வேலை தேடி நம்ம பொழைச்சிக்கலாங்க.
லதா, நீ படிச்சிருக்க, உனக்கு உடனே வேலை கிடைக்கும். நான் பத்தாவது தான் படிச்சிருக்கேன், நான் எங்கே போய் என்ன வேலை கிடைக்கும்?
ஏங்க இந்த காலத்தில் படிச்சவங்களை விட படிக்காதவங்களுக்கு தாங்க சீக்கிரம் வேலை கிடைச்சிருது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்துட்டு இருந்த வேலை எத்தனை பேர் ஆள் இல்லாமல் தேடிட்டு இருக்காங்க தெரியுமா? அந்த மாதிரி ஆளுங்களா போய் பார்த்து நம்ம வேலை தேடிக்கலாங்க. நீங்கள் எதுக்கும் கவலை பண்ணாமல் தைரியமாக இருங்க.
லதா, நீ தைரியமா இருக்கிற லதா, உனக்கு இருக்கிற தைரியம் எனக்கு இல்லையே. நீ வசதியாக வாழ்ந்தவ, என் கூட வந்துட்டு.
இப்படி கஷ்டப்படுறத பார்க்கறது என்னால தாங்க முடியல. நான் வேணா உங்க அப்பா கிட்ட அடைக்கலம் கேட்டு பார்க்கட்டுமா? கேட்கட்டுமா?
வேண்டாங்க, ஏற்கனவே உங்க வீட்டை எங்க அப்பா கொலங்கார குடும்பம்னு பேசிட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல நம்ம அங்க போறது நல்லது இல்லைங்க.
என்னை பத்தி கவலை இல்லை, நான் இப்படியே படுத்துவேன். உன்னை பார்த்தா தான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குல்லதான்.
ஏங்க சாப்பிட்டு ரெண்டு நாளாச்சு, எனக்கு மயக்க மயக்கமா வருது. சாப்பிட ஏதாவது வாங்கிட்டு வரீங்களா?
ஐயோ ஆண்டவா, ஒரு அஞ்சு நிமிஷம் இங்கே இரு, அஞ்சு நிமிஷம் இங்கே இரு, சாப்பிடான்ட்டு வரேன். இங்கே இரு, இங்கே இரு, இங்கே ஏ இருப்பா.
இருங்க, எனக்கு ஒரு நிமிஷம்.
அம்மா, அவங்க ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்காங்க.
என்னடா சக்தி, என்னடா இப்படி ஒரு காரியம் பண்ணிட்ட? கடைசி பையனை உனக்கு நான் செல்லம் கொடுத்து வளர்த்துற தப்பா போச்சாடா? என்ன உங்க அண்ணனுக்கு கல்யாணம் முடிஞ்சு நீ இந்த காரியத்தை பண்ணிருந்தீனா கூட உங்க அப்பாக்கு இது பெருசா தெரிஞ்சிருக்காது. ஆனா அண்ணன் வீட்டுல இருக்கும் போது நீ இப்படி கல்யாணம் பண்ணிட்டு வந்த நின்னா மூத்தவனுக்கு ஏதோ குறை இருக்கும் போல இருக்கு அப்படின்னு சொல்லி அவனை ஒதுக்கி வச்சிருவாங்களேடா.
இல்லம்மா.
அவனுக்கு எப்படா கல்யாணம் நடக்கும்? இங்க பாரு, உங்க அப்பா அந்த கோபத்துலதான் உன்னை வெளியே துரத்திட்டாரு கண்ணு. தயவு செஞ்சு தப்பா எடுத்துக்காத. உனக்கு என்ன தேவையோ வேணுங்கிற பணத்துல இருந்து துணிமணிலேருந்து எல்லாத்தையுமே நான் குப்பனை ரெடி பண்ணி தர சொல்லியிருக்கேன். இன்னைக்கு ஒரு ராத்திரி அவங்க வீட்டிலே தங்கிக்கோ. ஒரு ரெண்டு மூணு மாசம் மட்டும் எப்படியும் உன்னை சமாளிங்க. உன் அண்ணன் கல்யாணம் முடிஞ்சோடனே எப்படியாவது உங்க அப்பாவை சமாதானப்படுத்தி நான் உன்னை கூட்டு போயிடுறேன்டா. நீ இன்னைக்கு குப்பை வீட்டில் தங்கிக்கோடா.
அது
சரிம்மா, சரிம்மா,
அது எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இருங்கம்மா, நல்லா இருங்க. இங்க பாருமா, சக்தி வீட்டில் கஷ்டம் இல்லாம வளர்ந்தவன். அவனுக்கு நல்லது கெட்டது எதுவுமே தெரியாது. நீதாம்மா அவனை நல்லபடியா பார்த்துக்கணும்.
கவலைப்படாதீங்க, அவரை நான் நல்லபடியா பாத்துக்கிறேன்.
சரிம்மா, நீங்க பாருங்க, நாங்க கிளம்புறோம். ம்.
அம்மா, ஐயா உங்களை காணும்னு தெளவுவாரு. சீக்கிரமா அவங்க வீட்டுக்கு போகலாம். சத்யய்யா, நீங்க என் வீட்டுக்கு போங்க, நான் அம்மாவை வீட்டில் விட்டு வந்துடுறேன்.
சரிங்கப்பா, சரி.